அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதாகும். அந்த வகையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்தும் வகையில் சரண் விடுப்பை மீண்டும் செயல்படுத்த அறிவிப்பு வெளியிட்டார். இதேபோல திருமண உதவித்தொகை, முன்பணம் உள்ளிட்ட பல சலுகைகளையும் வெளியிட்டார். அடுத்ததாக ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பாக ஆய்வு செய்து தமிழக அரசுக்கு அறிக்கை அளிக்க மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவானது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று திட்டங்களில் எந்த திட்டம் அரசு ஊழியர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அரசு நிதி நிலைமை தொடர்பாகவும் ஆலோசித்தது. செப்டம்பர் மாதத்திற்குள் அறிக்கையை சமர்ப்பிக்க உத்தரவிட்ட நிலையில் இந்த குழு அரசு பணியாளர் சங்கங்களுடன் ஒன்பது சுற்றுகள் ஆலோசனை கூட்டம் நடத்தியது. மேலும் எல் ஐ சி மற்றும் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடனும் பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி இடைக்கால அறிக்கையை கடந்த அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பித்தது. இருந்தபோதும் ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக எந்தவித முடிவும் அறிவிக்கப்படாத காரணத்தால் மீண்டும் போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் களமிறங்கினார்கள். வருகிற ஜனவரி ஆறாம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவிப்பு வெளியிட்டனர். இதனையடுத்து தமிழக அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் ஆகியோர் அரசு ஊழியர்கள் சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் அரசு ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. அப்போது ஓய்வூதியம் தொடர்பாக இன்னும் இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை எனவும் விரைவில் முழு அறிக்கை அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நேற்று ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஐ ஏ எஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பித்தார். தமிழ்நாட்டில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த அரசு தயாராக இல்லை. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தும் ஏதேதோ காரணம் கூறி பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தாமல் மௌனமாக இருக்கிறது. இதில் நிதி நெருக்கடி ஏற்படும் என்றும் அரசுக்கு பெரிய இழப்புகள் என்றும் கூறுகிறது. சி பி எஸ் திட்டத்தை தமிழகத்தில் அதிமுக அமல்படுத்தியது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சி பி எஸ் தொடர்பாக நடைபெற்ற முதலமைச்சர் மாநாட்டில் அன்றைய திமுக அரசு சி பி எஸ் திட்டத்தை எதிர்க்கவில்லை. முதலமைச்சர் மாநாட்டில் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி கலந்து கொள்ளவில்லை. முதல்வர் கருணாநிதிக்கு பதிலாக அன்றைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இன்றைய நிதி அமைச்சருமான தங்கம் தென்னரசு பங்கேற்றார். புதிய ஓய்வூதிய திட்டத்தை திமுக எதிர்க்கவில்லை. பெரும்பான்மை மாநிலங்களின் நிலையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் திமுக அரசு அறிவித்தது. பெரும்பான்மை மாநிலம் சி பி எஸ் திட்டத்தை ஆதரித்தது. திமுக சி பி எஸ் திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தது. நாடாளுமன்ற விவாதங்களில் அதிமுக சி பி எஸ் திட்டத்தை எதிர்த்து பேசியதுடன் பலமுறை வெளிநடப்பு செய்தது. திமுக சி பி எஸ் திட்டத்தை எதிர்த்து வெளிநடப்பு செய்யவில்லை. திமுக மசோதாவை ஆதரித்து வாக்களித்தது.
அதிமுக மசோதாவுக்கு எதிராக வாக்களித்தது. காங்கிரஸ் தலைமையில் நடைபெற்ற மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்தது. புதிய ஓய்வூதிய மசோதா மீது வாக்கெடுப்பு நடந்தபோது மத்திய நிதியமைச்சர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ப. சிதம்பரம், மத்திய நிதியமைச்சர் திமுகவை சார்ந்த பழனிவேல் மாணிக்கம் பொறுப்பில் இருந்தனர். எனவேதான் என் பி எஸ் மசோதாவை திமுக ஆதரித்தது, அதிமுக எதிர்த்தது. அதிமுக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் இறுதி நாளில் சென்னை மின்டில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெ. ஜெயலலிதா அதிமுக ஆட்சிக்கு வந்தால் சி பி எஸ் திட்டத்தை ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி அளித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் திமுக சி பி எஸ் தொடர்பாக எந்த வாக்குறுதியும் அளிக்கவில்லை. சி பி எஸ் திட்டத்தை ரத்து செய்வோம் என்று திமுகவும் அதிமுகவும் எழுத்துப்பூர்வமாக வாக்குறுதி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.